Come on, Sugar, come on.
Miss Kala, this beggar your husband?
இந்த காவி வேட்டியா உன் கணவன்?
Shame, shame.
அவமானம், அவமானம். ஏ சாமியா, உனக்கு என்னத்துக்கு ஆம்பளைய சம்சாரம்?
ஏய் காவி வேட்டி, உனக்கு என்னத்துக்கு மேன் காதல்?
இவன் ஒரு பகல் வேஷக்காரங்களா?
நோ நோ, இவன் ஒரு மோசக்காரன் கலா.
இவன் உனக்கு ஹஸ்பண்டா இருக்க அன்பிட்.
நீ இவனுக்கு ஒய்ஃப்னு சொல்றதே unjust.
Kala, my dear Kala, அந்த ஆண்டி பண்டாரம் உனக்கு வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம்.
என்ன கலா, உனக்கு இந்த சோதா சாமியார் வேணா, சோமாரி சொக்கனு வேணாம். நான் தான் உனக்கு சரியான match. Come on my lady, come.
நீ அடிப்பது எனக்கு ஆசீர்வாதம் கலா.
உன் வசவை எனக்கு பிற சாதம் டிய.
அட அறிவு கெட்ட முட்டாள்களா, நான் சொன்னா தெரியல?
என்ன
தெரியலையே,
நிஜமா தெரியலையே.
இனிமே வாயை திறந்தீங்க நடக்கிறதே வேற.
சிஷ்யர்கள், குருவே, அந்த பெண்ணாளை கண்டு கொஞ்சமும் பதறேன். எது வந்தாலும் சித்தம் கலங்காதீர்கள். இக்கணமே செல்வி, உமது இச்சைக்கு வந்த பச்சை கிளிகளை மணந்து உங்களை துச்சமென மதித்த அந்த நச்சு பெண்மணிக்கு புத்தி புகட்டுங்கள். கல்யாண கோலத்திலே நீங்கள் வருவதைக் கண்டு அந்த காரிகையாளின் கண்கள் கலங்கட்டும், கதறி அழுகட்டும், புலம்பி தவிக்கட்டும். இக்கணமே செல்வீர் சிஷ்யர்கள், புறப்படுங்கள், இப்பொழுதே புறப்படுங்கள். ஜெயாஞ்சனேயா.
மகு, அந்த வாயாடி வம்பி எனக்கு வேண்டாம்.
எஸ் சொக்கு, அந்த அடங்காப்புடாரி எனக்கும் don't want.
இப்பொழுதே புறப்படுவோம், போடுவோம் தாலியை.
தேடுவோம் காதலியை, குருதேவா, சரணம் சரணம்.
குருதேவா, தண்டம் தண்டம்.
சொக்கு
மகு,
குருதேவா, சரியோ.
டாடா.
Oh my God! யார் அவன்? Who is that? Oh, old Naradan.
Naradan. ஏய் நாரதா, கண்ணு தெரியல,
பார்த்து வரக்கூடாது. என்ன இடி இடிச்சையா?
வயசாச்சு இல்லப்பா. அப்பன்களா, போன காரியம் ஜெயந்தானே?
அவமானம், பெருத்த அவமானம், சகிக்க முடியாத அவமானம்.
Shame, great shame, unsahikable shame.
Correct,
Very correct.
அப்போ பால சன்னியாசி கிட்ட இருந்து சரியான பிரசாதம் கிடைக்கலையா?
கிடைச்சது கிடைச்சது.
நல்லா கிடைச்சது.
கல்யாணம் செய்துட்டு வந்து கலாவை கவனிச்சுக்கிறோம்.
சரியா புத்தி புகட்டுறேன். Come on brother.
ஐயோ, இப்படி போனா எப்படிங்க? ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, கொஞ்சம் உட்கார்ந்து சிரம பரிகாரம் செஞ்சுட்டு போங்களேன்.
வாங்க, நீங்களும் வாங்க.
ரொம்ப நன்றி.
Oh, thank you, thank you.
வந்து ஏதாவது கொஞ்சம் கூல் ட்ரிங்க் சாப்பிடுறீங்களா?
No thanks.
நீங்க ஏதாவது சூடா?
சூடா இவதான் சாப்பிட்டு வர்ற.
ஓஹோ,
வர்றோம்.
அப்ப மக்கு வாங்க.
மக்கு மக்கு சொக்கு.
ஓஹோ, மக்கு வாங்க, கொஞ்சம் காரம் சாப்பிடுங்க.
காரம் காரம் likes me very much.
எஸ். ஐயோ ஐயோ ஐயோ, உங்க தலை தொப்பி.
Oh, thank you, thank you. Sorry Sugu, sorry.
Mister மக்கு.
Not Makku, I am Sokku.
சொக்கு.
Sokku.
சரி, நீங்க கொஞ்சம் ஷீட் சாப்பிடுங்க.
Sweet. All right. Mister Narada, 1 minute.
சீக்கிரம் வாங்க.
What Makku?
Sugu வந்துட்டியா?
வந்துட்டேன் மக்கு.
I say you Narada, நீ வெளிவா மேன் கவனிச்சுக்கிறேன்.
கவனிச்சுக்கிறோம்.
Sugu.
மக்கு.
Left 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 left.
right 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 right.
வெட்டி பயலுங்க, ஊர்ல இருக்கிற சின்னஞ்சிரிச்சுகளை சுத்திட்டு இல்ல தெரியறாங்க. போலா பார்த்தவங்க.
எதுக்கு உட்காருங்க?
வேதாய் சினமடங்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே.
என்ன இந்த உருப்படாத உபதேசம் எல்லாம் இந்த கலாகிட்ட நடக்காது.
ஜெய ஆஞ்சநேயா.
இருந்தா ஒழுங்கா இருக்கணும், இல்லைன்னா கம்பி நீட்டணும் மரியாதையா.
என்னம்மா கலா, என்ன அது? தாலி கட்டின புருஷனை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுற?
அப்பா, புருஷ மண்டாட்டிக்குள்ள நடக்கிற விவகாரத்துல நீங்க ஏன் தலையிடணும்? பைத்தியம் பிடிச்ச மாதிரி எதுவும் வளராதீங்க.
எனக்கா பைத்தியம்? சின்னையா,
என்ன ஐயா?
பொண்ணுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தா இதான ஐயா கிடைக்கும்.
இதுக்கு மேலேயும் கிடைக்குங்க ஐயா. மனசை போட்டு அலட்டிக்காதீங்க.
என் வயித்தை பத்தி எரியுது ஐயா.
எரியட்டும் எரியட்டும், எரிஞ்சாதான் பெரிய எடுத்த அகங்காரம் எல்லாம் கண்ணீரா வெளியேறும்.
கண்ணீரா வெளியேறட்டும். கட்டின மனைவியோ காலகண்டியா இருக்கா, பெத்த பொண்ணோ பிடாரியா இருக்கு. இது ரெண்டுக்கும் தலைய முழுகிவிட்டு எங்கேயாவது போய் தொலையலாம்னா எனக்கு வழி தெரியலையா ஐயா.
என்ன போல சன்னியாசம் வாங்கிக்கிங்க.
சன்னியாசமா? அதுக்கு ஒரு துளி விஷம் போருமாப்பா.
ஓஹோ, அப்போ கைலாசத்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் டிக்கெட்ல போயிடலான்னு பாக்குறீங்களா? இதெல்லாம் எதுக்குங்க ஐயா, நான் ஒரு யோசனை சொல்றேன்.
என்ன?
சரி, அதையும் செஞ்சு பார்ப்போம்.
எப்படி நம்ம யோசனை?
அபாரம் சின்னையா, அபாரம்.
Hello mister Kandasamy.
Hello my darling, வா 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 வா, உட்கார் வனஜா.
மிஸ்டர் கண்ணுசாமி, யார் இந்த புது சிங்காரி?
என் இதயராணி வனஜா.
ஓஹோ, புது நாடகத்துக்கு ஒத்துக்கியா?
ஆமா, கோல நாடகத்துல முன்கண்ணகினி பின் மாதவினா.
அடியே மினிக்கி, மரியாதையா வெளியே போ.
மிஸ்டர் கண்ணுசாமி, யார் இவ மேனஸ் எல்லாம் பேசுறான்?
அடியே மானம் கெட்டவளே, போடி வெளியே.
லல்லி, என்ன அளவுக்கு மீறி போற? வனஜா, நீ உள்ள போ. நீ எப்படி இந்த வீட்டுக்கு வந்திருக்கே அப்படித்தான் வனஜா வந்திருக்க. அனாவசியமா நீ இதுல தலையிடாத.
நீ ஊர்ல இருக்கிற கழுதைங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்தா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? அது நடக்காது கண்ணுசாமி.
ஐயே, என் பத்தினி தங்கமே, பதிவிரதா ரத்தனமே, என் ஆசைக்கிளி வனஜா இங்கே தான் அடி இருக்க போற. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ தாராளமா வெளியே போகலாம். கதவு திறந்துதான் இருக்கு.
என்ன சொன்ன? நான் வெளியே போகணுமா? உன்னை விட்டு ஒரு நாளும் பிரிய மாட்டேன் என்று சத்தியம் செய்துத்தானே என்னை மிஸ்டர் வரதராஜன் கடத்தி கொண்டு வந்தேன். அது வெறும் பசப்பு வார்த்தை தானா?
இல்ல, நிஜமனு நம்பித்தான் என்கிட்ட வந்தியோ? நீலி, உன் கைவரிசை என்னிடம் செல்லாதடி.
அட சண்டாளா, என்னை கதிக்கு ஆளாக்கி உன்னை என்ன செய்கிறேன் பார்.
இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா? இனிமே நீங்க இருக்கக்கூடாது.
ஐயோ கண்ணுசாமி, என்னை பாருடா, என்னை பாருடா, என்னை பாருடா கண்ணுசாமி. அடியே வனஜா, உனக்கும் என் கதி தாண்டி வரப்போகுது. உன்னையும் கைவிட்டுடுவான். நீயும் என்னை போல வீதியிலே அலைய போறடி, அலைய போறே.